செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். திங்கக்கிழமையோட ஸ்கூல் முடிஞ்சு போச்சுன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் என்ன சன்சி யூனிஃபார்ம் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, எப்பவுமே ஸ்கூல் வந்து லீவ் விட்டதுக்கப்புறம் சன்சி அந்த சம்மர் கேம்ப் வந்து போவா இல்லைங்களா, அந்த கேம்ப் வந்து இன்றைக்கி போகிறா 2 நாளைக்கு. இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல்லையே சன்சி வந்து ஸ்டே பண்ணிப்பா. அடுத்த நாள் தான் வருவா. அக்கா ஹாஸ்டல் போகிறான்னு சொன்னதும் போதும் அக்காவை கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, பின்னி பிணைஞ்சு ஒரே பாச பணப்பு தான் சுகஸ்தி. வீட்டில் நார்மலாக இருக்கும் பொழுது எந்நேரம் சண்டை தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வெளியில் போகும் பொழுது தான் பாசமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுது. கேம்ப்பு போகிறங்காட்டி டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு வேண்டாங்கம்மா, இலையில வந்து கட்டி பேக் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னால் லெமன் ரைஸ் வேணும்னு கேட்டிருந்தா சரி ஓகே அப்படின்ட்டு காலையிலேருந்து லெமன் ரைஸ் வந்து செஞ்சு அவள் சொன்ன மாதிரியே இலையில வந்து கட்டி பேக் பண்ணி கொடுத்தாச்சு. சன்சிகா 7வது முடிச்சு 8வது, சுகஸ்திகா 2வது முடிச்சு 3வது. இப்போ தான் சன்சியை ஸ்கூலில் கொண்டு போய் விட்ட மாதிரி இருக்குது. சன்சி ஒரு 2வது 3வது படித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே எப்படி தான் இத்தனை காலம் போச்சுன்னே தெரியலிங்க. செம்ம சீக்கிரமாக வருஷம் போய்கிட்டு இருக்குது. அங்கே கேம்புக்கு போகிறா இல்லைங்களா, அடுத்த நாள் வந்து அங்கே கேம்பில் வந்து சமையலெல்லாம் செய்யணுமாம்மா, போட்டியெல்லாம் வைப்பாங்களாமா, அதுக்காக விரவெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பேக் பண்ணிவிட்டு பெட்ஷீட்டு, அடுத்த நாள் போட்டுக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸுன்னு எல்லாம் ஒரு மூட்டையே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா. Sanshe hostel போனங்காட்டி இந்த ஒரு 2 நாளைக்கு வீட்டில் அடிதடி இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான தரமான பல சம்பவங்களை நம்ம வந்து பார்க்கலாம். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லாத்து வீட்லேயுமே.